ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு மூ மூணு மீன் குளத்துல இருந்துச்சு. அந்த மூணு மீன் என்ன பண்ணுச்சாம், அந்த மூணு மீனுக்கு ஒரு பேர், வருமுன் காப்போம், வந்த பின் காப்போம், வந்தால் பார்த்துக்கலாம். இந்த மூணு மீன் குளத்துல இருந்தது. குளம் தண்ணி வற்ற போகிற மாதிரி இருந்ததுனால வருமுன் காப்போம் மீன் என்ன பண்ணுச்சு, வேறு குளத்துக்கு போயிட்டு அந்த வந்தால் பார்த்துக்கலான்னா அந்த கொ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றுறப்ப மீன் பிடிக்கிறவன் வந்துட்டான். அவன் என்ன பண்ணான், மீனை பிடிச்சிட்டு அந்த ரெண்டு மீனையும் பிடிச்சிட்டான். அந்த வந்தால் வரும்போது பா காப்பாற்றுறோம், நம்ம காப்பாற்றிக்குவோம் அப்படிங்கிற மீன் வந்து செத்த மாதிரி நடித்தான். ஐயோ இந்த மீன் செத்து போச்சு, நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள வீணாயிருன்ட்டு தூக்கி ஆற்றுல குளத்துல போட்டுட்டானாம். இந்த வந்தால் பார்த்துக்கலான்ற மீன் என்ன பண்ணுச்சாம், அந்த மீனவன் பிடிச்ச வலையில் மாட்டிக்கிட்டு அவனோட போயிடுச்சாம். அதனால தான் நம்ம ஒரு எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் என்ன பண்ணணும், அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கணும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சால் சரியாக நடக்கும், இதை செஞ்சால் தப்பாக நடக்கும்னு அந்த பேலன்ஸை நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை வந்து சுமூகமாக சிறப்பாக போயிகிட்ருக்கும். ஸோ thank you நண்பர்களே.